அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் 24 மணி நேரத்துக்குள்ளே ஒரே நாளில் எனது துஆ கபூல் ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான சிறப்பான ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எந்த ஒரு துஆவும் நிராகரிக்கப்படாது. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, முழு ஈமானோட நீங்கள் சொல்லணும். இந்த வார்த்தையை உணர்ந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அத்தனை துஆவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கிட்டே வருவான். ஏன்னா இந்த ஒரு துஆவினுடைய மகிமை என்ன அப்படின்னா, எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை கொண்டு தான் துஆ கேட்டிருக்காங்க. அல்லாஹ்வும் துஆக்களை கபூலாக்கி கொடுத்துருக்கான். ஆனால் நம்மள பலரும் இந்த வார்த்தையை அறிந்ததில்லை, இதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் அல்லாஹும்ம அன்த ரப்பி. இந்த ஒரே ஒரு வார்த்தை போதுங்க, உங்களுடைய ஒட்டுமொத்த துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கிடுவான். ஏன்னா நபிமார்கள் ஓதுனாங்க, ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அவங்களுடைய துஆவை அல்லாஹ் கபூலாக்கினான். ஒரே ஒரு முறை தான் சொன்னாங்க. நபிமார்களுடைய துஆக்களை அல்லாஹ் கபூலாக்குறான்னா நமது துஆவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா ஓதப்பட்ட நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, ஓதப்பட்ட சஹாபாக்களுக்கு மட்டும் கிடையாது, இது எல்லா முஃமின்களுக்கும் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இந்த வார்த்தையை கொண்டு கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் தனது திருக்குறான்லேயே சொல்கிறான், உங்களுடைய ரப்பிடம் கேளுங்க, உங்களுடைய ரப்பு அப்படின்னு பல இடங்களில் சொல்லப்பட்ட வார்த்தை தான். இன்னும் இந்த வார்த்தை தான் இஸ்மே ஆசம்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த வார்த்தையில் அல்லாஹ்வினுடைய அனைத்து தன்மைகளுமே பொதிந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளோ சிறந்த ஒரு வார்த்தை பாருங்க. என்னுடைய ரப்பே, என்னுடைய இரட்சகனே, என்ன படைச்சவனே அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான dikr. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் துஆ கேட்பதற்கு முன்பாக இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய அனைத்து துஆவையும் கேளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே அல்லாஹ்விடம் சொல்லுங்க. என்னுடைய ரப்பு அப்படின்னு நீங்கள் உள் உணர்ந்து நீங்கள் ஈமானோடு நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களுடைய துஆவை மின்னல் வேகத்தில் கபூலாக்கி தருவான். காலையில் நீங்கள் ஓதுனீங்கன்னா மாலைக்குள்ளே உங்களுடைய துஆ கபூலாயிரும். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை தேடி வரும். நீங்கள் எதுக்காக இதை நீங்கள் ஓதுறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.